இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியாவோட சூழ்ச்சினால கையும் காலமாக சிக்கி இந்த எஸ்எஸ்கேவோட நிலைமை ரொம்பவே மோசமாக போகுதுங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு எல்லாருமே தான் வழியில் வரணும்னு இந்த நாகுவும் இந்த கார்த்திக்கும் வந்துட்டு மாற்றிட்டாங்க. நம்ம கௌதமுக்கு எதிர்மாறாக பதில் சொல்ல வச்சு கோர்ட்டில். ஆனால் இப்போ நம்ம இலக்கியா அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. வரப்போகிற ஹியரிங்கில் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு இலக்கியா அப்படின்னு உண்மை வந்துட்டு சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இலக்கியா வந்துட்டு ஒரு சரியான சூழ்ச்சி தாங்க வச்சுட்டு இருக்காங்க. வரப்போகிற ஹியரிங்கில் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணாங்களோ அதே துரோகத்தை தாங்க பண்ண போகிறாங்க. ஒரு வேளை வந்துட்டு இந்த அஞ்சலி இந்த தக்ஷாசினி தான் வந்துட்டு இங்கே நடக்கிற எல்லா அப்டேட்டும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தக்ஷாசினியை கடத்தி தட்டுற தாவல தட்டினாவ கண்டிப்பாக எல்லா உண்மையுமே வந்துடும். அடுத்த ஹியரிங்கில் வந்துட்டு கண்டிப்பாக கௌதமை காப்பாற்றலை, கௌதமுக்கு சிறை தண்டனை தான் அப்படின்னு அந்த ஒரு உண்மை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இலக்கியா கண்டிப்பாக வந்துட்டு அடுத்தபடி அந்த எஸ்எஸ்கேவோட ஆள் இந்த தக்ஷாசினி வந்துட்டு கடத்தி இதுக்கு நீங்கள் எதுக்காக பண்ணீங்க இப்படி ஒரு காரியத்தை, எதுக்கு வந்துட்டு நாகு குற்றவாளி இல்லை நிரபராதின்னு சொல்லிட்டு கௌதம குற்றவாளின்னு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க, பணத்துக்காக ஆசைப்பட்டு பணத்துக்காக நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் உண்மையிலே எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் கௌதம் வந்துட்டு அங்கே ஒரு சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான் அப்படின்ற உண்மை வந்துட்டு ஜட்ஜி அம்மாவுக்கு புரிய வைக்க போகிறாங்க கூடிய சீக்கிரத்தில். ஆனால் இந்த ஒரு வரப்போகிற ஹியரிங்கில் நான் பண்ணது தப்பு அப்படின்னு ஒரு கட்டத்தில் நம்ம அஞ்சலியும் நம்ம கார்த்திக்கும் புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே போட்டு வச்சுட்டு இருக்கிற இந்த ஒரு சதி திட்டத்தில் ஒரு வரையாடு மாதிரி இப்போ வரைக்கும் எந்த ஒரு யோசனையுமே இல்லாமல் தவிய தவிச்சிட்டு இருக்காங்க. பின்னாடி என்ன நடக்க போகும் அப்படின்ற உண்மை தெரியாமல். ஏன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு நம்ம இலக்கியா வந்துட்டு மோசமானவங்க, அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வந்துட்டு நீங்கள் எப்படியாச்சும் வாங்கணும் கௌதம் அஞ்சலி. ஏன்னா உங்களை வந்துட்டு எப்போ அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்களோ அப்பயே அந்த வீட்டுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்குங்க. ஆனால் அந்த ஒரு வீட்டை விட்டு இந்த கௌதமும் இந்த இலக்கியாவும் கூடிய சீக்கிரத்தில் வெளியே அனுப்பணும், அதுக்காக ஐடியா நான் கொடுக்குறேன், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லி தாங்க இவ்வளோ நாளாக ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் வரப்போகிற எபிசோடில் அது எல்லாமே சுக்கு நூறாக உடைச்சி நான் பண்ணது தப்பு அப்படின்னு நம்ம கார்த்திக் இருந்துட்டு கௌதமோட காலில் விழுந்துட்டு, அதே சமயம் நம்ம அஞ்சலி இருந்துக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க, இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு சொல்லிட்டு இருந்ததுனால தான் நான் இப்படி மாறினேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்பாங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சி வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி கூடிய சீக்கிரத்தில் வச்சே ஆகணுங்க. ஏன்னா விட விட அந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு தக்ஷாசினி சந்தோஷப்படுத்துகிறேன் அப்படின்ற நினப்பில் பண்ணாத தப்பு எல்லாமே வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. பல பேர் வாழ்க்கையில் வந்துட்டு குறுக்க போயிட்டு இருக்காங்க. இந்த நாகு இருந்துக்கிட்டு அப்ரூவலாக ஆயிட்டாங்க. கண்டிப்பாக நான் இலக்கியா மேடம் உங்களுக்கு நான் வந்துட்டு பதில் சொல்லியே தீரணும். கௌதம் சாரை கடத்தினது வந்துட்டு இந்த கார்த்திக் பேரை வச்சு தான் நீங்கள் கடத்திட்டாங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு நீங்கள் கடத்தலைன்ற உண்மை நான் சொல்லிடுவேன்னு அவ்வளோ உறுதியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம நாகுவோட வாழ்க்கையில் விளையாடுனதுனால நம்ம நாகும் இப்படி ஒரு பதிலை மாற்றி சொல்லிட்டாங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.